எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனா யாருமே இல்லை. பெற்றோர் இருந்தும் நான் ஒரு அனாதை போல இருக்கிறேன். என் குடும்பத்தில் எல்லாரும் இருந்தும் நான் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், மறக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை என்ற ஒரு மனவேதனை, அந்த துக்கத்தோடு இந்த இடத்தில் நீங்கள் வந்திருக்கலாம். உங்களை சந்திக்கத்தான் இயேசு வந்திருக்கிறார். உங்களை சந்தித்து உங்களை ஆறுதல் படுத்த, உங்களுடைய துக்கத்தை மாற்றத்தான் இன்றைக்கு இயேசு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். 27ஆம் சங்கீத 10ஆம் வசனத்தில பக்தன் சொல்லுகிறான், தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார். என் பெற்றோரே என்னை மறந்து விட்டாலும் என் ஆண்டவர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார் என்பதாக. ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு தாய் தான் பெற்றெடுத்த கை குழந்தையை, பால் குடிக்கிற ஒரு சின்ன கை குழந்தை ஒரு தாய் மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. ஒரு தாய் தன் கை குழந்தையை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம அவ்வளவாய் நேசிக்கிற ஒரு ஆண்டவர். ஏசாயா 66:13 சொல்லுகிறார், ஒரு தாய் தேற்றுவதை போல நான் உன்னை தேற்றுவேன் என்பதாக சொல்லுகிறார். அவர் நம்மீது அன்பும் அக்கறையும் உள்ள தேவன் இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். இந்த இடத்தில் எனக்கு யாருமே இல்லை என்று தனிமையில் கலங்கி கொண்டிருந்த மனிதனை தேடி வந்தார். இன்றைக்கு நீ கலங்கி கொண்டிருக்கலாம் மகனே, எனக்கு யார் இருக்கிறார்கள் உதவி செய்வதற்கு? எனக்கு யார் இருக்கிறார்கள் என் பாரத்தை புரிந்து கொள்வதற்கு? நான் ஒரு பாவி என்று எல்லாரும் புறம்பே தள்ளுகிறார்கள், எனக்கு அன்பு காட்ட யார் இருக்கிறார்கள் என்று இயேசு சொல்லுகிறார், நான் இருக்கிறேன் உனக்கு. உனக்காகத்தான் இந்த உலகத்தில் ஒரு இரட்சகராக இந்த உலகத்தில் அவதரித்து வந்தேன். உனக்காகத்தான் சிலுவை சுமந்தேன். நான் இருக்கிறேன் உனக்கு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த இயேசு இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வார். பாருங்கள், அவன் உதவியற்ற மனிதன், ஹெல்ப்லெஸ் மேன். இயேசு அவனுக்கு உதவி செய்ய போனார். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை நினைக்காதங்க, இயேசு இருக்கிறார்.